இப்போது உங்களோட லைஃப்பில் யாராவது உங்களை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்காங்க, ஒரு எனிமிட்டி க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க, ஒரு பெரிய எதிரியை எப்போ பார்த்தாலும் உருவெடுத்துகிட்டே இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க இதெல்லாம் நினைக்கிறாங்கன்னா அவங்களோட இன்டென்ஷன்ஸ் ரொம்ப தப்பாக தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. இந்த கண்ணு பண்ணுறது, திருஷ்டி பண்ணுறது எல்லாமே இதில் தான் வருது தப்பாக நினைக்கிறப்போ. ஸோ அவங்க என்னெல்லாம் உங்களுக்கு தப்பாக நினைக்கிறாங்களோ அதெல்லாம் அவங்களுக்கே திருப்பி போகட்டும். அது நார்மலாக கர்மாவே அப்படி தான் ஒர்க் பண்ணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது பூமுரங் மாதிரி வரதா செய்யும். அது உங்களுக்கு கண் முன்னாலே விசிபிளாக வர்றதுக்கு இந்த ரெமெடி பண்ணுங்க, கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும். இது என்ன ரெமெடி அப்படின்னா, ஒரு சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் நீங்கள் யார் வந்து இப்படி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்களோ அவங்களோட பேரை மூணு தடவை எழுதுங்க. மூணு தடவை எழுதி முடிச்சுட்டு அதுக்கு கீழே வந்து இந்த கோடு கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு டிவைன் ஹீலிங் கோடு. இந்த ஹீலிங் கோடை எழுதுங்க. அதுக்கப்புறம் இந்த சுவிட்ச் வேர்டை எழுதுங்க. இதை வந்து என்னைக்கு பண்ணுறீங்க அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு பேப்பரில் பிளாக் கலர் பெனில் எழுதிட்டு அது வந்து உங்கள் கூட வச்சுருந்துட்டு அடுத்த நாள் காலையில் அதை வந்து பேர்ன் பண்ணாலும் ஓகே, இல்லைன்னா ஒரு பவுலில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு அந்த உப்பில் இந்த பேப்பரை உப்பு போட்டு தண்ணி ஊற்றி அதில் இந்த பேப்பரை கிழிச்சு போட்டு அதில் அப்படியே கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் இதை வந்து கொட்டிடுங்க, யார் கால்லையும் படாமல். மொத்தத்தில் இதை வந்து கரைச்சிடணும், நம்மளை விட்டு இது போயிடணும். ஸோ இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமை நைட்டும் இது எழுதிட்டு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை இது வந்து பேர்ன் பண்ணிடுங்க. இப்படி பண்ணுறப்போ அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்க அந்த எனிமிட்டி குறையும், உங்களை பற்றி பெருசாக நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்த தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரதை உங்களால் நல்லா உணர முடியும். Thank you.